ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இன்னைக்கு திருப்பாவையுடைய 8வது பாசுரம் நம்ம எல்லாரும் கேட்க போறோம். ரொம்ப முக்கியமான பாசுரம், விசேஷமான திவ்ய தேசம், வரங்களை அள்ளி அருளக்கூடிய பெருமாள். குறிப்பா இந்த பெருமாளை கருட சேவையில பார்க்கறதுக்கு ரெண்டு கண்கள் போறவே போறாது. நீங்க எல்லாருமே எந்த திவ்ய தேசம்னு கெஸ் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் திவ்ய தேச வைபவமும் கொடுக்க Varun Srivatsan தயாரா இருக்கார். எல்லாரும் இப்போ அதை கேட்டு ரசிக்கலாம்.
வெள்ளம் பெருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் முக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றார் ஆய்ந்தருளேலோரும் பாவாய். பாசுரம் இது என்னதுன்னா வந்து திருக்கச்சி வரதராஜனை பத்தி சேவிக்கக்கூடிய பாசுரம். வரதராஜ பெருமாள் kanchipuram வரதராஜனை சேவிக்கிற அந்த பாசுரத்துல முக்கியமா கீழ்வானம் வெள்ளண்டெருமை சிறுவீடுனா கீழ்வானம் அப்படின்றது இருக்கு. இப்படின்னா வெள்ளன் எருமைனா எருமைகள்லாம் வந்து மேயறதுக்கு புறப்படுறது. எருமைன்றது எதை சொல்றதுன்னா கீழ்வானம்ன்றது இருக்குன்னா அது சாத்வீக குணத்தை சொல்றது. வெள்ளன் எருமை, வெள்ளம் அப்படின்றது வந்து சாத்வீகம், எருமைன்றது தாமச குணத்தை சொல்றது. தாமசம்ன்றது நம்மளோட தூக்க குணங்களை சொல்றது முக்கியமா. தாமச குணங்களுக்கு போவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய. போவான்னா நம்ம எல்லாரும் கூப்பிட்டுட்டே இருக்கோம் ஒன்ன, அப்படி இருந்தும் கூட வந்து நீ இன்னும் தூங்கிட்டே இருக்கியே, தூக்கத்திலிருந்து எழுந்திருன்னு தான் திருப்பி திருப்பள்ளி எழுச்சி வருது இந்த பாசுரத்துல. கோதுகலமுடைய போவான் போய் போகாமல் காத்து, எல்லாரும் போயிட்டாப்ப நீ மட்டும் ஏன் இன்னும் தூங்கின்னு இருக்க அப்படின்ற ஆண்டாள். நான் காத்து பாடி பறைக்கும் பாபாய் எழுந்திரா, எழுந்திரு சீக்கிரம், நேரம் ஆயின்னு இருக்குன்ற ஆண்டாள். இந்த நேரத்துல இன்னும் நீ தூங்கணுமா அந்த சுப நேரத்துல அப்படின்னு கேட்கிறான். மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய. மாவாய் பிளந்தான்னா நரசிம்மரை கூட சொல்றா அந்த பாசுரத்துல. மாவாய் பிளந்தானா ஹிரண்யனை பிளந்துட்டா எம்பெருமான். அது மட்டும் இல்ல, கேசிகாசுரன் குதிரை வடிவத்துல இருக்கக்கூடிய அசுரனை தன்னோட கையை விட்டு வாயில விட்டு தன்னோட திரு ஹஸ்தத்தினால வந்து அப்படியே அவனை பிளந்தார். மல்லரை மாட்டிய சனுரன் முஷ்டிகங்கிற ரெண்டு அசுரனா அடி பலராமனும் கிருஷ்ணனும் துவம்சம் பண்ணா. இந்த கதையை சொல்றா. தேவாதி தேவன் வரதராஜனை நாம் சென்று பெருமாளுக்கு தேவன், தேவர்களுக்கெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடியவன் தேவராஜன் பேர் அவருக்கு. தேவராஜன் தேவநாதன் பேர் அவருக்கு. தேவாதி தேவனை தேவர்களுக்கெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடிய ஆதி தேவனான நாராயணனை சேவிச்சா நமக்கு மனம் திறந்து எல்லா வரங்களையும் வழங்கக்கூடியவனா அவன் இருக்கான்றார்.
இது ஏன் வந்து இது எந்த திவ்ய தேசம்னா காஞ்சிபுரம் திவ்ய தேசத்தை சேவிக்கிற ஆண்டாள். காஞ்சிபுரம்ன்றது என்னன்னா முத்தி தரும் ஏழு நகர் தன்னுள் கட்சி தன்னில்னு தேசிகன் சுவாமி தேசிகன் சொல்றார். ஏழு நகரமாம் கட்சி தன்னில் அப்படிங்கிறார். கட்சின்றது எனது திருக்கச்சி, அத்திகிரி எல்லாமே காஞ்சிபுரம், தாமனை கொண்ட அத்தியூர்னு பல பேர் உண்டு இதுக்கு. விஷ்ணு காஞ்சி, நகரேசு காஞ்சின்னு பல பேர் உண்டு இதுக்கு. இந்த காஞ்சிபுர கஷேத்திரத்துலதான் பிரம்மா வந்து அஸ்வமேத யாகம் பண்றார். அந்த அஸ்வமேத யாகம் பண்ணும்போது யாரை கூப்பிட்டு பண்ணணும்னா கண்டிப்பா வந்து பொண்டாட்டி கூட இருக்கணும். அப்ப சரஸ்வதி அவர் கூப்பிடவே இல்லை அந்த யாகத்துல. அதுக்கு பதில் யாரை கூப்பிட்டு பண்ணாரு? சாவித்திரியை கூப்பிட்டு பண்ண ஆரம்பிச்சுட்டாரு இந்த யாகத்துல. வேகம் கொண்ட கோபம் கொண்ட சரஸ்வதி என்ன பண்றா? அசுரர்களை ஏவரா. இப்ப பிரம்மா இந்த அப்ப என்ன ஆச்சுன்னா பிரம்மா இந்த அஸ்வமேத யாகத்தை நல்லா பண்ணி முடிக்கணுங்கிறதுக்கோசரம் பெருமாளை பிரார்த்திக்கிறார். பெருமாள் என்ன தெரியுமா பண்றாரு? உத்தரவேதியிலிருந்து வர்றார். அந்த யாகத்துல வந்து 3 குண்டா இருக்கும், அதுக்கு நடுப்பகுதிக்கு வந்து உத்தரவேதின்னு பேர். அந்த வட தெற்கு நோக்கி இருக்கிறது பேர் உத்தரவேதி. உத்தரவேதிக்குள்ளே உதித்தார் வந்தாருங்கிறார் சுவாமி தேசிகன். உம்பர் தொழிலும் கலை திருச்சின்ன மாலையில வரக்கூடிய பாசனம் உத்தரவேதிக்குள்ளே உதித்தார் வந்தார். அந்த உத்தரவேதியிலிருந்து தோன்றி பிரம்மாவுடைய விரோதிகளை அழித்தார். அது மட்டும் இல்லாம அவர் அந்த அக்னியிலிருந்து தோன்றினதுனால வந்து அவருடைய முகத்துல இன்னும் கூட வடுவை பார்க்கலாமே நம்ம. தாவனை கொண்ட அத்தியூர் பிரம்மா அஸ்வமேத யாகம் பண்ண கஷேத்திரம்ன்றது காஞ்சிபுரம். அது மட்டும் இல்லாம அந்த காஞ்சிபுரத்துல பெருமாள் வரதராஜன்னு பேரு. வரதராஜன்னா வரம் தரும் வரதன். அதாவது என்ன சொல்ல வருது, அனுகிரகத்தையே நிறைய நல்கக்கூடியவர். எப்படின்றத நம்ம கேட்டோம்னா திருக்கச்சி நம்பிகளுக்கு 6 வார்த்தைகளை சொல்லி அருளினார். அது மட்டும் இல்லாத வேற நம்மாழ்வார்க்கு மயர்வர மதிலெல்லாம் அருளினார். எம்பெருமானாருக்கு உலகத்துக்கே எம்பெருமானாரை கொடுத்தார். சுவாமி தேசிகனை அவதரிக்க செய்து தன்னுடைய விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை நிலை நாட்டினார். அப்படியே ஸ்ட்ராங்கா வரதராஜனா இருக்கக்கூடிய அவர். அது மட்டும் இல்லாத நடாதூர் ஆழ்வானை கொண்டு ஸ்ரீபாஷ்யத்துக்கு சுதப்பிரகாசியை கொண்டு ஏற்றினார் வரதராஜன். இப்படி பல விஷயங்கள்ல வரதராஜன் வந்து இது பண்ணியிருக்கார். சுவாமி தேசிகனை கொண்டு பல குதிகளை அருளி செய்ய செய்தார். இதுதான் வரதராஜன்னாலே காஞ்சிபுரத்துக்கு வரதராஜன்றது. ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்த கஷேத்திரம், ஸ்ரீரங்கத்துக்கு 3வது கஷேத்திரம் நம்ம தினமும் சேவிக்கிறது வரதராஜனை தான். அந்த வரதராஜனானவர் பல வரங்களை அருளக்கூடியவர். அதுதான் அவன் பேர். தேவ பெருமாளானவர் என்ன பண்றார்? தேவ பெருமாள் எல்லாருக்கும் வரங்களை அருளி கூடி கொண்டு இருக்கிறார். சத்யவிரத கஷேத்திரம்னு பேரு காஞ்சிக்கு. பிரம்மா யாகம் பண்ண கஷேத்திரம். தாயார் பெருந்தேவி தாயார். முக்கியமா இந்த கோவில்ல வந்து குஹாட்சேத்திரம்னு இருக்காங்க. நரசிம்மர் தான் முதல்ல ஏழு இருந்தாருன்னு வா. அதுவும் இந்த கோவில்ல முக்கியமான விசேஷம் அத்திவரதர். 40 வருஷத்துக்கு ஒரு முறை தான் அவரை நம்ம சேவிக்கக்கூடிய. மற்ற நேரம் அனந்த சரத் புஷ்கரணியில இருக்கக்கூடியவர். இந்த கோவில்ல பிரதி வருஷமும் உற்சவம் உண்டு. மாசம் மாசம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு உற்சவம் உண்டு. ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு ஒரு விசேஷ உற்சவம் பெருமாளுக்கு. பஞ்சபருவம் ஆனா ஜம்முன்னு புறப்பாடு அவருக்கு. வெள்ளிக்கிழமை ஆனா புறப்பாடு, சுக்கிரவாரம் ஆனா புறப்பாடு. அது மட்டும் இல்லை, வசந்தோற்சவம் பல்லவோற்சவம். காஞ்சிபுரம்னாலே கருட சேவைக்கு பேர் பெற்ற பிரசித்தியான ஊர் அது. காஞ்சி கருட சேவை வைகாசி மாசம் நடக்கிற கருட சேவைக்கு லட்சோப லட்ச மக்கள் கூடுவா.
அப்படிப்பட்ட ஒரு என்னது விசேஷம். அந்த வரதருடைய பிரம்மோற்சவத்துக்கு என்ன ஜனங்கள் பக்த கோடிகள் கூடுறதை பார்த்தாலே வந்து நம்ம சேவிக்கலாம். தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தாலும் ஆண்டாள் இதான் சொல்றா போல இருக்கு. அவருடைய அந்த வரதரோட பிரம்மோற்சவத்தை வந்து பார்க்கறதுக்கு வைகாசி மாசம் வரக்கூடிய கூட்டத்துல ஆஹா சொல்லவே முடியாது.
எவ்வளவு முக்கியமான திவ்ய தேசம் இல்லையா? இன்னைக்கு வரங்களை அள்ளித்தரக்கூடிய வரதராஜ பெருமாள் திருக்கோவில் காஞ்சிபுரம். சுவாமி தேசிகன் அதனாலதான் அவருடைய அடைக்கலப்பத்துல முதல் பாட்டிலேயே என்ன சொல்றார்? முத்தி தரு நகரேழில் முக்கியமாம் கச்சி தன்னில் அத்திகிரி அருளாளர்க்கு அடைக்கலம் நான் புகுந்தேனே அப்படின்னு சொல்றார். இன்னியோடைய பாசுரம் அதோடைய விளக்கம் மற்றும் திவ்ய தேச வைபவம் மிகவும் சிறப்பாய் அமைந்தது. Varun Srivatsanukku Katha Viruksha சார்பா நன்றிகள் சொல்லிண்டே இருக்கலாம், அவ்வளவு சிறப்பா இருந்தது இன்னியோடைய மார்கழி மலரின் thiruppavaiyil Divyadesam. Thirukkachi நம்பிகள்ல ஆரம்பிச்சு எத்தனை ஆச்சாரியர்களை பெருமாள் நம்ம எல்லாருக்காகவும் கொடுத்திருக்கார். இந்த பிரபஞ்சம் தோன்றி எத்தனையோ யுகங்களை கடந்து நின்றுட்டு இருக்கிற அந்த திருக்கோவில்லையும் அங்க சேவை சாதிக்கிற வரதராஜ பெருமாளையும் நம்ம எல்லாரும் நித்தமும் சரணடைஞ்சுண்டு அவன் நம்ம கூடவே இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், இன்னியோடைய திவ்ய தேச வைபவம் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்தது. நீங்க எல்லாரும் இதை நல்லா அனுபவிச்சிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நாளைக்கு எந்த பாசுரம் எந்த திருக்கோவிலை பத்தி தெரிஞ்சுக்க போறேன் அதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எல்லாரும் மறக்காம Katha Virukshaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில என்ன ஸ்பெஷல் ப்ரோக்ராம் வரப்போறது அதை பார்க்கணுன்னாலும் எல்லாரும் காத்துருங்கோ. மீண்டும் இன்று மாலை Katha Virukshaவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.